Audio Jungle.
Hi sisters, எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து சிஸ்டர்ஸ் கிச்சன்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பித்தோம், நடுவில் பிரேக்கப் ஆயிடுச்சு, சந்தர்ப்பம் எடுக்க டைம் இல்லை. அதனால் இப்போ திரும்பி அதை வந்து நாங்கள் வந்து ஆரம்பிக்க போகிறோம். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 முக்கியம் தேவை. உங்கள் கமெண்ட்ஸ் தேவை, உங்கள் சப்ஸ்கிரைப் தேவை, எல்லாமே எனக்கு தேவை. நீங்கள் உங்களோட இதில் தான் நான் வந்து ஆரம்பிக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம கோதுமை ரவை கிச்சடி பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். என்ன பொருள் வந்து ஒரு 200 வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் வந்து இந்த பட்டை லவங்கம் ஸ்பைசஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், தேவையான அளவு உப்பு, பச்சை பட்டாணி கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து தக்காளி, கேரட்டு, ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், அவ்வளோதான். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இதை லேசாக வந்து வறுத்துடலாம். நம்ம அந்த ரவையில் செய்யறதை விட இந்த ரவை வந்து ரொம்ப ஹெல்த்தி. அந்த ரவையை விட இந்த ரவையில் ஹெல்த்தி. அந்த ரவையிலையும் செய்யலாம், ஆனால் இந்த ரவை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி காய்கறிலாம் போட்டிங்கன்னா பசங்களுக்கு வந்து உடம்புக்கு நல்லது, பெரியவங்களுக்கு ரொம்ப நல்லது. சும்மா லேசாக சூடேறினா போதும். இதை வந்து ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேணாம், லேசாக சூடேறினா போதும். இப்போ வந்து சூடேறிடுச்சு, எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். இப்போ இதை வச்சுருங்க. நெய் தேவையான ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நான் ஒரு அளவாக ஊற்றுறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இது நல்லா வானல் காஞ்சோடனே இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேணாம், லேசாக வதங்கினா போதும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போட்டுருங்க. இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. ஒரு 200க்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுருங்க. இது கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். மஞ்சள் பொடி வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். லேசாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிச்சடின்னும் போது அந்த கலர் வரும் நமக்கு, அதுக்காக தான் மஞ்சள் பொடி உடம்புக்கும் நல்லது. தக்காளி மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம், வதங்கட்டும். எடுத்துடலாம். கேரட் போட்டுடலாம், பட்டாணி போட்டுடலாம். இது ஃப்ரெஷ் பட்டாணியாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து காஞ்சது, பச்சை கலர் பட்டாணிலே காஞ்சது. இது ஊற வச்சு கொஞ்சம் வேக வச்சு வச்சுக்கோங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச டிஷ்ஷு தான். இருந்தாலும் நான் வந்து இதை ஆரம்பிக்கிறதால என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் வீட்டில் செய்யறதே சாதாரணமாக செய்கிறேன், அவ்வளோதான். இது ஒரு செகண்ட் வதங்கட்டும். அடுத்தது என்னென்னா, இந்த சுடுதண்ணி வச்சுருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கழுவுன தண்ணியும் இந்த பட்டாணி தண்ணியும் வச்சுருக்கேன், வேஸ்ட்டாக கீழே போகக்கூடாதுன்னு. அதை வந்து சுட வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா சீக்கிரம் செய்யறதால நான் இந்த மாதிரி சுடுதண்ணி வச்சுருக்கேன். நம்ம சீக்கிரம் செய்யணுன்னா இந்த மாதிரி சுடுதண்ணி வச்சுக்கலாம் பக்கத்துலேயே. இப்போ வந்து திறந்துடலாம். வதங்கிச்சு. இப்போ இந்த சுடுதண்ணி வந்து நான் ஊற்றிக்கிறேன். கோதுமை ரவைக்கு எப்போவுமே வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். ஒரு கிளாஸ்க்கு 3 கிளாஸ் தண்ணி வைக்கணும். கோதுமை ரவை வந்து கொஞ்சம் நல்லா வேகும். இப்போ இந்த சுடுதண்ணி ஊற்றுனதால இது சீக்கிரம் கொதிச்சிரும். மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், உடனே கொதிச்சிடுச்சு. சுடுதண்ணி போட்டதால் இதை அப்படியே கொட்டிட வேண்டியதுதான். அந்த வெள்ளை ரவைனா நிறுத்தி நிறுத்தி போடணும். இந்த ரவைனா கொஞ்சம் அப்படியே போட்டுடலாம். இது மூடி நல்லா சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. ஏன்னா இது நல்லா வேகும். இது வந்து மூடி வச்சிடலாம் சிம்மில் வச்சு. இங்கே பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்தாச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி போட்டாச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சட்னி எதுவுமே வேணாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நல்லா வேகணும். தெரியாதவங்க கற்றுக்கங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பரான கிச்சடி, ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது, கலராகவும் இருக்குது. நான் மல்லித்தூள் போட்டதால் ரொம்ப கலர் சூப்பரான டிஷ். மாவு இல்லாதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக நல்லா வெந்திருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் தான் போட்டேன், ரொம்ப போடலை. அதுக்கே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து உங்கள் சப்போர்ட்டு ரொம்ப ரொம்ப தேவை. வணக்கம்.